அவ மனநல பாதிச்சு இல்ல. ஃபர்ஸ்ட் திங் அதை சொல்றோம், அவ மனநல பாதிச்சு இல்ல. ஏன்னா அவ என்னோட திங்கள் வரைக்கும் என்னோட இருந்திருக்கா. செவ்வாய்க்கிழமை தான் செத்தா. திங்கள் வரைக்கும் இருந்திருக்கா. அவ மனநல பாதிச்சு இல்ல.
பாய், அந்த பாட்டை போடுங்களேன்.
16 வயசுல அந்த பிள்ளை சாகணும் துணிஞ்சிருக்குன்னா அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, எவ்வளவு அவமானம் சந்திச்சிருப்பா. அந்த பிள்ளைக்காக இப்ப நாங்க இங்க நிக்கிறோம். இதுக்காக ஒழுங்கான தீர்வு கிடைக்காம நான் இங்க இருந்து போக மாட்டோம்.
ப்ரூஃப்மே இல்லைன்றாங்க. அப்படி இல்லவே இல்ல. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜ் வேலை செய்யலையா?
அது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
சிசிடிவி வேலை செய்யல. நாங்க எடுக்கிறோம், எங்களுக்கு இது தாங்க, எங்களுக்கு ரைட்ஸ் தாங்க.
எவிடன்ஸ் இருக்கு. அவளுக்கு வந்து முக்கியமா
சிசிடிவி ஃபுட்டேஜஸ் நாங்க எடுக்கிறோம். எங்களுக்கு அதுக்கான ஆட்கள் எல்லாமே இருக்காங்க.
அவளுக்கு எழுதுற பழக்கம் இருக்கு. ஒவ்வொன்றத்தையும் டீட்டெயிலா எழுதியிருக்கா, எழுதியிருக்கா, ப்ரூஃப் இருக்கு.
ஒவ்வொன்னு டீடைல்டா அவட ரூம்ல எப்படி இருந்துச்சு, சார் எங்களுக்கு உட்கார்ந்து இருந்தாரு, சார் என்ன பண்ணாரு வரைக்கும் அவ எழுதியிருக்கா, அவ எழுதியிருக்கிறா.
ப்ரூஃப் அழகா வரைஞ்சி எழுதியிருக்கா.
இல்லன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. நாங்க பார்த்தோம்.
இதே ஒரு பெரிய மினிஸ்டர் வீட்டில் அவர் சொன்ன மாதிரி தான் மினிஸ்டரோ இது யாராச்சும் வீட்டில் இருந்தா ஸ்ரீலங்கால இருக்க எல்லா மினிஸ்டர் மீடியா அங்கே தான் போய் நிற்கும். ஜூசிக்கு கீர்த்தி சுரேஷ் வந்தானே நியூ சன் என்னது சக்தி டிவி சீரியஸா எல்லாம் போய் கீர்த்தி சுரேஷ் போட்டோ எடுக்கிறாங்க. இங்கே ஏன் வரவே இல்லை அவங்களுக்கு?
ஒரு AMSHIKA இல்ல, இன்னும் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. So speak up girls, girls shout out. எவனாவது டச் பண்ணா அரைங்க அரைங்க.
தற்கொலை பிழைனா தற்கொலை தூண்ட எல்லாருமே பிழை தான். இந்த ஸ்கூல்ல நிர்வாகம் அவர் சுத்தி இருந்தா அவளுக்காக ஒருத்தர் இருந்திருந்தா, அவள் கூட ஒருத்தர் இருந்திருந்தா அந்த பிள்ளை இப்படி போயிருக்காது. எவ்வளவு கனவுகளோட அந்த பிள்ளை வாழ்ந்திருக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தா.
அதுதான் மெயின்.
இதை கூப்பிடுறது மட்டுமில்ல, ஏன் வர இல்ல இவங்க? ஏன் வர இல்ல? ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஏன் வர இல்ல? நாங்க கூப்பிடணுமா? மக்களுக்காக நீங்க இருக்கிறீங்களா? இல்லாட்டி இந்த மாதிரி கொலை செய்யறவங்களுக்கு தூற்ற பக்கம் இருக்கிறீங்களா?
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். போராடுவோம் போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். கைது செய் கைது செய் சங்கரனை கைது செய் கைது செய் கைது செய் சங்கரனை கைது செய். இந்த வடை போதுமா?
அம்சிகாக்கு சம்மந்தப்பட்டது தான் இது. அம்சிகாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தவங்க யாரா இருந்தாலும் சட்டத்தை முன்னுக்கு வாங்க, வரணும், எடுக்கணும். அதுக்காக நாங்க போராடுவோம்.
இந்த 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 மலைக்குள்ளேயும் பாருங்க, வந்து போராட்டத்தை நிறுத்த இல்லை. எல்லாருமே வந்து போராட்டத்தை தொடர்ச்சியா செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த மலையிலையும் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க.
இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். கைது செய், கைது செய், சங்கரனை கைது செய், கைது செய், கைது செய், சங்கரனை கைது செய், கைது செய், கைது செய், சங்கரனை கைது செய். யோகராணி, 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 நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நான் காலையிலேருந்து இங்கே நிற்கிறோம். ஏன் AMSHIKA எனக்கு யாரும் தெரியாது. ஆனால் அவளுக்கு இந்த கொடுமை நடந்ததுன்னு எனக்கு தெரிஞ்ச பிறகு எனக்கு ஒரு தங்கச்சியாக ஃபீல் ஆகுது. இப்போ அவளுக்கு நடந்த கஷ்டமோ இந்த கஷ்டம் இன்னொரு பிள்ளைக்கு நடந்துடக்கூடாது. தற்கொலை பிழைனா தற்கொலை தூண்ட எல்லாருமே பிழை தான். இந்த ஸ்கூலில் நிர்வாகம் அவள் சுற்றி இருந்தா, அவளுக்காக ஒருத்தர் இருந்திருந்தா, அவள் கூட ஒருத்தர் இருந்திருந்தா அந்த பிள்ளை இப்படி போயிருக்காது. எவ்வளவு கனவுகளோட அந்த பிள்ளை வாழ்ந்திருக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தா அந்த பிள்ளை இந்த 16 வயசுல, 19 20 வயசுல எல்லாம் சாக போறேன்னு வாயால சொல்லுவாங்க. 16 வயசுல அந்த பிள்ளை சாகணும்னு துணிஞ்சிருக்குன்னா அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, எவ்வளோ அவமானம் சந்திச்சிருப்பா. அந்த பிள்ளைக்காக இப்போ நாங்கள் இங்கே நிற்கிறோம். இதுக்காக ஒழுங்கான தீர்வு கிடைக்காம நான் இங்கேருந்து போக மாட்டோம். நன்றி.
இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். இப்ப போராட்டம் நடக்கிற கூட டீச்சர்ஸ் மாருங்க 10 பேர் கேட்டாங்களா, இந்த பைத்தியத்துக்காக எதுக்கு வந்து போராடுறீங்கன்னு? செத்ததுக்கு அப்புறம் அந்த புள்ளை இன்னமும் பைத்தியம் முத்திரை கட்டி இன்னமும் அந்த பிள்ளைக்கான நீதியை வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலா அந்த புள்ளைய இன்னமும் நாசமாக்குறாங்க. இதுக்காக தான் நீதி கிடைக்க வரோம். நாங்க கண்டிப்பா போராடிக்கிட்டே இருப்போம்.
பேர் வந்து யோகராணி இப்போ சொல்லியிருக்காங்களாம் வந்து கம்ப்ரமைஸ் பேச சொல்லி கூட்டி கொடுத்தது அவ தான் சாருக்கு விளங்குதா? கம்ப்ரமைஸ் பேச சொல்லி அவன் வர சொல்லியிருக்கா. இப்போ நான் சொன்னாலும் அவன் அங்கே ஆக்ஷன் எடுக்க போகிறது இல்லை. இங்கே 2 நாள் ப்ரொடெஸ்ட் நடக்கும். ஃபுல் எக்கனாமி ஸ்ரீலங்கா பாதிக்கப்படும். வெள்ளாத்த தான் மெயினே இருக்குது. ஸ்கூல் யூனிவர்சிட்டி எல்லாம் எனக்கு வெள்ளாத்த தான் இருக்குது. நான் பிளாக் பண்ணால் ஃபுல் எக்கனாமி ஆஃப் ஸ்ரீலங்கா பாதிக்கப்படும். சொல்கிறேன், இன்னுமே போக மாட்டோம். 2 நாள் இருப்போம் இங்கே தான், அவ்வளோதான். மேலேயும் இருக்கும்.
இவ்வளவு தூரம் வந்து மக்கள், இந்த மாணவர்கள், இந்த பிள்ளைகள் எல்லாம் கோபப்படுறதுக்கான காரணம் என்னடா? இதுக்கு நீங்க தீர்வு கொடுக்கலையா? இதுதான் பிரச்சனை. இது இவ்வளவு நேரம் நடக்கிறதுக்கானது ஒரு முக்கியமான அரசாங்கம் எங்க ஐயா? முக்கியமான காவல்துறை எங்க? அரசியல்வாதிகள் எங்க? இதுக்கு பொறுப்பான கல்வித்துறை அமைச்சர் எங்க? நீங்க யாராவது ஒருத்தவங்க வந்து சரியான முறையில் கதைச்சா அப்ப நீங்க இது பிரச்சனை ஆகணும்னு மட்டும் நினைக்கிறீங்களா? எங்களோட நாடு சந்தோஷம் இல்லாம மக்கள் வாழணும்னு மட்டும் நினைக்கிறீங்களா? இல்லாட்டி சமாதானமா சந்தோஷமா வாழணும்னு மட்டும் நினைக்கிறீங்களா? சந்தோஷமா எல்லாரும் அமைதியான முறையில போகணும்டா இதுக்கு நீங்க ஒரு சரியான ஒரு பதில சொன்னா இங்க ஒரு போராட்டம் நடக்க போறது இல்லை. போராட்டம் நடக்கிறதுக்கான காரணம் என்ன? தொடர்ச்சியா நடக்கிறதுக்கான என்ன?
எடுகேஷன் மினிஸ்ட்ரின்னு வரலே,
கல்வி அமைச்சில இருந்து ஒருத்தருமே வரலையே ஐயா. ஏன் ஐயா? இதை விட மக்களை விட என்ன வேலை உங்களுக்கு முக்கியமா இருக்கு? அரசாங்கம் மக்களுக்காக தான், அரசியல்வாதி மக்களுக்காக தான், இந்த எல்லாமே வந்து மக்களுக்காக தான். அப்ப நீங்க யாருமே வரலண்டா யாருக்காக நீங்க இருக்கிறீங்க? அதுதான் இதனுடைய கேள்வி. யாருக்காக? அப்ப இது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஜனாதிபதியோட காது வரைக்கும் இது போயிருக்கு, போகாம இல்லை, தெரியாம இல்லை. ஆனா எல்லாரும் அமைதி காக்கிறதுக்கான காரணம் என்ன? நல்லவங்க நேர்மையாக வாழணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களா? இல்லாட்டி தவறானவங்களோட பக்கம் தான் நீங்க நிக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? அரசியல் செய்ய வேணாம் இதுல. இதே ஒரு அரசியல்வாதி, மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி பணக்காரண்ட வீட்டை இந்த சம்பவம் நடந்திருந்தா இது போல வீதியில போராடுற நிலைமை இருந்திருக்குமா? அடுத்த நிமிஷம் ஆக்ஷன் எடுத்திருப்பீங்க, நடவடிக்கை எடுத்திருப்பீங்க. அப்போ ஒரு சாதாரண குடும்பத்துல வந்து பிறந்த ஒரு தங்கச்சி இறந்து போனா உங்களுக்கெல்லாம் இது ஒரு செய்தியா ஐயா?
இதெல்லாம் ஒரு செய்தியா? கட்டாயம் இது வந்து ஒரு பாரிய பிரச்சனையாக ஆகாம இருக்கணும்டா தீர்வை கொடுக்கணும். இதுல அரசியல் செய்யறதுக்கு எல்லாரும் முயற்சி செய்யறீங்க போல இருக்குது. ஏன் தீர்வை கொடுக்க இல்லை? ஏன் வர இல்லை? எங்க எங்க நீங்க என்ன எதுவும் அமெரிக்காவில இருக்கிறீங்க? என்ன ஐயா இது ஒரு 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 மணி தியாலயத்துல வந்துடலாம். எல்லாருமே வந்து இங்க கொழும்புல தானே இருக்கிறீங்க. தயவு செய்து இந்த பிள்ளைகளை வந்து இது போல கத்த வைக்காதீங்க. இந்த மலையில வந்து எங்களோட சொந்தங்கள் எல்லாம் இது போல நிக்கிறதுக்கான சூழ்நிலை வந்து மாறணும்டா. இந்த அரசியல் நீங்க உங்களோட நோக்கங்கள் எல்லாமே வந்து மாறணும். இது இப்படியே போனா யாருமே இந்த நாட்டில் வாழ மாட்டாங்க ஐயா. எல்லாருமே வந்து இந்த நாட்டை விட்டே போயிடுவாங்க. எல்லாரும் வந்து இங்க சும்மா இல்லை. வாங்குற ஒவ்வொரு டொபியில இருந்து சாப்பாட்டுல இருந்து எல்லாத்துக்குமே வந்து அரசாங்கத்துக்கு வரியை கட்டி தான் வாழ்றோம். இங்க எல்லாருக்குமே உரிமை இருக்கு கேட்கறதுக்கு, உரிமை இல்லாம இல்லை. பணத்தை நாங்க வழங்கி தான் இந்த மண்ணில் இந்த தேசத்துல எல்லாருமே வாழ்றோம். அப்ப இதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அதனால முதலாவது ஒவ்வொருத்தரும் ஜோசிங்க. நீங்க உங்களோட குடும்பத்துல நடந்தா இது போல நீங்க இப்படி அமைதி காப்பீங்களா ஐயா? தயவு செய்து இதுக்கு ஒரு சரியான பதிலை சொல்லுங்க. இல்லாட்டி இதெல்லாம் பிள்ளைகள், பள்ளிக்கூட பிள்ளைகள் வந்து சின்ன பிள்ளைகள், குழந்தைகளோட அம்மா மார் அக்கா மாரெல்லாம் இருக்கிறாங்க. சில நேரத்துக்கு இதுல ஒரு வன்முறையாக இது நடந்தா தூண்டப்பட்டா மாறினா பாருங்கய்யா, புகையை வச்சிருக்கிறானுங்க, தண்ணியை வச்சிருக்கிறானுங்க, அடிச்சு ராணுவம் நிக்கிறாங்க வெளியே. ஒரு வேளை வந்து ஒரு பிரச்சனையோடு நடந்தா இதுக்கெல்லாம் இவ்வளோ பேர் உயிருக்கும் யார் பதில் சொல்லுவாங்க? அதனால தாமதமாக கூடாது.
இதே ஒரு பெரிய மினிஸ்டர் வீட்டில் அவர் சொன்ன மாதிரி தான் மினிஸ்டரோ இது யாராச்சும் வீட்டில் இருந்தா ஸ்ரீலங்கால இருக்க எல்லா மினிஸ்டர் மீடியா அங்கே தான் போய் நிற்கும். ஜூசிக்கு கீர்த்தி சுரேஷ் வந்தானே நீ சன் என்னது சக்தி டிவி சீரியஸா எல்லாம் போய் கீர்த்தி சுரேஷ் போட்டோ எடுக்கிறாங்க. இங்கே ஏன் வரவே இல்லை அவங்களுக்கு? ஒருத்தன் வர.
பாடசாலைன்னு வச்சுக்கிட்டு எதுக்காக நீங்க எல்லாம் வந்து பெண்களுக்கு ஆண் டீச்சர் மாற போறீங்க? ஏன் நல்லா படிச்சு கொடுக்குற பெண் டீச்சர் மாதிரி இல்லையா? நல்லா படிச்சு கொடுக்குற பெண் டீச்சர் மாதிரி இல்லையா? எதுக்கு ஆம்பளை எல்லாம் கொடுக்குறீங்க? என்னத்துக்கு தேவை?
அப்படி ஆம்பளை டீச்சர் இருந்தா அதுக்கான சேஃப்டி அவங்க அந்த மேக்ஸ் லேப்ல நடந்த சீனுக்கு ரெக்கார்டர் இல்லைன்றாங்க.
சேஃப்டியா செஞ்சிருக்கணும்.
அது எதை வச்சு நம்ப முடியும்?
அதுதான் மெயின்.
இதை கூப்பிடுறது மட்டுமில்ல, ஏன் வர இல்ல இவங்க? ஏன் வர இல்ல? ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஏன் வர இல்ல? நாங்க கூப்பிடணுமா? மக்களுக்காக நீங்க இருக்கிறீங்களா? இல்லாட்டி இந்த மாதிரி கொலை செய்யறவங்களுக்கு தூற்ற பக்கம் இருக்கிறீங்களா? நாங்க கூப்பிடணுமா? நீங்க வரணுமா?
இந்த விஷயம் சாதாரணமாக நீங்கள் யாருக்கோ நடந்ததுன்னு சொல்லி நீங்கள் இருக்கக்கூடாது. உங்களுடைய வீட்டில் நடந்த விஷயம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நடந்த விஷயம். ஆகவே இந்த விஷயத்தை வந்து நீங்கள் யாரும் தட்டி கழிக்காதீங்க.
அக்கா, இதை வந்து அரசியலாக்குறதுக்கு பாக்குறாங்க. அந்த தங்கச்சிக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டலாம். இதெல்லாம் இதை
அவ மனநல பாதிச்சு இல்ல. ஃபர்ஸ்ட் திங் அதை சொல்றோம். அவ மனநல பாதிச்சு இல்ல. ஏன்னா அவ என்னோட திங்கள் வரைக்கும் என்னோட இருந்திருக்கா. செவ்வாய்க்கிழமை தான் செத்தா. திங்கள் வரைக்கும் இருந்திருக்கா. அவ மனநல பாதிச்சு இல்ல.
வணக்கம் வணக்கம் டீச்சர், வணக்கம். நீங்கள் தான் டில்சியுடைய அந்த நடன ஆசிரியர் அவை நீங்கள் ஒரு மாபெரும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தீங்க.
ஓ,
உங்களோட வீடியோ நாங்க பார்த்தோம். சொல்லுங்க, இந்த இடத்துல எத்தனை ஆயிரக்கணக்கான பெற்றோர் ஒன்று திரண்டு இருக்காங்க. இப்போ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னது?
அவளுக்கு ஃபர்ஸ்ட் மனநிலை பாதிச்சு இல்லை, அதை நான் தெளிவா சொல்றேன். ஏன்னா திங்கள் வரைக்கும் அவ என்னோட இருந்திருக்கா. அவ என்ன நடந்துச்சு இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சொசைட்டி. அவரு கை வச்சு ஒரு அரை மணி நேரம் சித்திரவதை அனுபவிச்சாலே தவிர அதுக்கப்புறம் அவ சொசைட்டி அவளை பார்த்த விதத்துல தான் அவ நொந்து போய் செத்து இருக்கா. சரியா? ஒருத்தர் ஒரு பிள்ளைகள் மேல ஒரு யாராவது ஒருத்தர் கருத்து சொல்றாங்கன்னா அந்த பிள்ளைகளை ஃபர்ஸ்ட் அவங்க பார்க்கணும், என்ன நடந்திருக்கு எப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி தான் அந்த பிள்ளைகளை வந்து நம்ம பழக விடுறதா வேணாமான்னு ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணியிருக்கணும். ஆனா இவங்க ஒரு சைடு சொன்னதை வச்சு எல்லா பிள்ளையும் அந்த அவளோட பேசாம அவளை அவாய்ட் பண்ணி,
இல்ல இதுல இருந்து எடுக்காதீங்க. ஏன்னா இதுல வந்து இவங்க இந்த ஸ்கூலுக்காக நிக்கிறாங்க.
எனக்கு சொல்ல முடியலங்க. எனக்கு அவ எல்லா பிள்ளைகளும் அவளை அவாய்ட் பண்ணது தான் மெயின் ரீசன்.
பாடசாலை நிர்வாகம் வந்து என்ன சொல்லி இருக்கிறாங்க?
அவங்களுக்கு ஒரு ப்ரூஃப்மே இல்லைன்றாங்க. அப்படி இல்லவே இல்லை, சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜ் வேலை செய்யலையா?
அது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
சிசிடிவி வேலை செய்யல. நாங்க எடுக்கிறோம், எங்களுக்கு இது தாங்க, எங்களுக்கு ரைட்ஸ் தாங்க.
எவிடன்ஸ் இருக்கு. அவளுக்கு வந்து முக்கியமா
சிசிடிவி ஃபுட்டேஜஸ் நாங்க எடுக்கிறோம். எங்களுக்கு அதுக்கான ஆட்கள் எல்லாமே இருக்காங்க.
அவளுக்கு எழுதுற பழக்கம் இருக்கு. ஒவ்வொன்றத்தையும் டீட்டெயிலா எழுதியிருக்கா, ப்ரூஃப் இருக்கு, ப்ரூஃப்
ஒவ்வொன்னு டீடைல்டா அவட ரூம்ல எப்படி இருந்துச்சு, சார் எங்களுக்கு உட்கார்ந்து இருந்தாரு, சார் என்ன பண்ணாரு வரைக்கும் அவ எழுதியிருக்கா, அவ எழுதியிருக்கிறா.
அழகா வரைஞ்சி எழுதியிருக்கா.
இல்லன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. நாங்க பார்த்தோம், அவ எவிடன்ஸ் எழுதி
சட்ட ரீதியாக என்ன செஞ்சிருக்கிறாங்க? குடும்பம் சார்ந்து நீங்க எல்லாம் சட்ட ரீதியா என்ன செஞ்சிருக்கீங்க?
ஹியூமன் ரைட்ஸ்க்கு போயிருக்கு, ஹியூமன் ரைட்ஸ் போயிருக்கு.
ஹியூமன் ரைட்ஸ்க்கு போயிருக்கோம்.
இப்ப அடுத்த ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்களால வெளியில வர முடியல.
ஏன் இவ்வளவு தாமதம்? 29ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு ஏன் இவ்வளவு தாமதம்?
அவட எவிடன்ஸ் கையில கிடைச்சு எங்களுக்கு 2 நாள் கழிச்சு அவட ஃபியூனரல் முடிகிற வரைக்கும் எவிடன்ஸ் கையில கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க பேச துவங்கி இருக்கோம்.
கையில கிடைச்சது. ஏன்னா அவ வந்து ஃபர்ஸ்ட் தற்கொலை பண்ணது எதுக்குன்னு தெரியாத ஒரு ரீசனும் இருக்கு தானே. ஸோ அவ எழுதி வச்ச அந்த மரண வாக்குமூலம் கிடைச்சது லேட் ஆகி, ஏன்னா எங்க இருக்குன்னு தெரியாது.
மரண வாக்கு மூலம் கிடைச்சது எங்களுக்கு லேட் ஆகி
ஸோ புக்ஸை நோன்ற நேரம் தான் கிடைச்சிருக்கு, அவ எழுதியிருக்கா. ஸோ அந்த ப்ரூஃப் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பேரண்ட்ஸ் வந்து கொண்டு போய் அவங்க அந்த ஸ்கூல் மூலியமா ஜஸ்டிஸ்க்காக போயிருக்காங்க.
ஜஸ்டிஸ்க்காக போயிருக்காங்க.
தேவை ஜஸ்டிஸ், எங்களுக்கு தேவை ஜஸ்டிஸ்.
தேவையில்லை, அரசியல் வேணாம். எல்லா தாய்மாரும் எனக்கு இருக்கும், எல்லா தகப்பன்மாரும் இருக்கும், அண்ணாமார் அக்காமார் எல்லாம் இருக்கும்.
எங்களை வந்து அரசியல் ஆட்கள்
எங்க பிள்ளைக்கு நடந்திருந்தா நாங்க எப்படி போராடுவோமோ காவல்துறையை மேற்கொண்டு அவங்க அம்மா அப்பா தான் பேசிட்டு இருக்காங்க.
காவல்துறை என்ன சொல்றாங்க?
நடவடிக்கை எடுப்போம்.
இதே இன்றைக்கு பாருங்க, இந்த அக்கா மாதிரிலாம் போராடுறாங்க. இதே ஒரு அரசியல்வாதியினுடைய வீட்டுல நடந்திருந்தா நீங்க எல்லாருமே வந்து அமைதியாக இருப்பீங்களா? அமைதியாக இருக்க முடியுமா உங்களால? சாதாரண குடும்பத்தினுடைய வீட்டுல நடந்தனால இதுக்கு நீங்க வந்து தாமதம் எடுக்கிறீங்கன்னு நினைக்கிற வரைக்கும் எல்லாரும் ஒன்றுபடுங்க.
ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லணும். இப்போ அம்ஷிகாவை பத்தி மட்டும்தான் வெளியே வந்திருக்கு, வெளி வராத இன்னும் நிறைய இருக்கு. அவங்க எல்லாரும் எந்த மூலமா, ஒரு கடிதம் மூலமா சரி, மொட்டை கடிதம் வேண்டாம், உங்களை பேரை மட்டும் எங்களுக்கு கால் பண்ணி மென்ஷன் பண்ணுங்க. ஒரு கடிதம் மூலமாவது ஆமா இது உண்மை உங்களுக்கும் நடந்திருக்கு விவரத்தை மட்டுமாவது எங்களுக்கு அனுப்புங்க, எங்களுக்கு சொல்லுங்க. எங்க கான்டாக்ட் நம்பர், எங்க
ஃபேஸ்புக்கில் இருக்கு, எல்லாத்துலேயும் போட்டிருக்கோம். எங்களுக்கு ஒரு லெட்டர், நீங்க எங்களுக்கு இது நடந்துச்சுன்னு ஒரு லெட்டர் அனுப்புங்க. அம்மா அப்பா சொல்ல தயங்குறாங்களா பிள்ளைங்க, எங்களுக்கு லெட்டர் ஒன்று அனுப்புங்க, நாங்கள் தெரியப்படுத்துறோம். எங்களுக்கு வேணும். ஒரு புள்ள இல்லை, பல பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. ஒரு AMSHIKA இல்லை, இன்னும் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. So speak up girls, girls shout out. எவனாவது டச் பண்ணா அறைங்க, அறைங்க.
இந்த மழை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த மழை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த மழை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. கைது செய், கைது செய்.